உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற தகவல் கிருஷ்ண ஜெயந்தியோட வரலாறுங்க. கிருஷ்ண ஜெயந்தியை சமஸ்கிருதத்தில் ஜென்மாஸ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணர் பிறந்தது ராத்திரி வேலையில தாங்க. கிருஷ்ணர் பிறந்தப்ப மூணே மூணு பேர் மட்டும்தான் கிருஷ்ணர் கூட இருந்ததாகவும் வரலாறு சொல்லுது. மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு 8வது மகனாக 8வது திதி, அதாவது அஷ்டமி திதியில் கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில தான். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். கிருஷ்ணர் பிறந்த அந்த அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். கிருஷ்ணர் பிறந்தது தாங்க நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவாக கொண்டாடிட்டு இருக்கோம். யசோதையால் வளர்க்கப்படுறார் கிருஷ்ணர். தனது தாய் மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தார். பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணபிரான் தான். தேரோட்டியாக வந்த கண்ணனை தான் நம்ம பார்த்த சாரதி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள் தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதை. தன்னுடைய கடைசி காலத்துல வேடன் ஒருவன் எய்த அம்பு காலில் தைக்க இந்த பூலோகத்தில் இருந்து கண்ணன் அவதாரத்தை நிறைவு செய்து மீண்டும் வைகுண்டம் சென்றார் அப்படின்ற தகவல் இருக்கு. கண்ணா முகுந்தா அப்படின்னு நம்ம இவரை அன்போடு அழைக்கிறோம். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காகவே வாழ்ந்தவர். அதனால தான் இவரை கண்ணா முகுந்தா அப்படின்னு பல பெயர்களை அழைச்சிட்டு இருக்கோம். கண்ணை போல காப்பவன் தான் கண்ணன். முகுந்தா அப்படின்னா வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்க, நம்புறோம். அதுதான் உண்மை. கிருஷ்ண ஜெயந்தி தினத்துல பகவான் கிருஷ்ணர் நம்முடைய வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுல அஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பச்சரிசி கோலமாவால கிருஷ்ணனுடைய திருவடியை நம்ம பதிக்கிறோம். இதனால கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வர்றதா ஐதீகங்க. நீ எனக்கு ஒரு இலையை கொடு, அல்லது ஒரு பூவையாவது கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் அப்படின்னு கீதையில கண்ணன் உபதேசித்திருக்கார். ஸோ நம்ம கிருஷ்ணனை மனதார வணங்குவோம். நம்ம என்ன வேண்டி கேட்கிறோமோ கண்டிப்பாக அந்த கண்ணபிரான் நமக்கு தந்தருள்வார். என்னுடைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலுடன் உங்களை காண வருகிறேன். நன்றி.